வணக்கம். நாங்கள் உங்களுக்காக தயாரித்துள்ள வீடியோக்களின் தேர்வில் இவ்வளவு தூரம் வந்துள்ளீர்கள் என்றால், சர்வதேச அளவில் பொருட்கள் அல்லது சேவைகளை வழங்குவதற்கான உங்கள் செலவுகளை கணக்கிடும் முக்கியமான பணியில் நீங்கள் இறங்கியிருக்க வேண்டும். நாட்டுக்கு நாடு வழங்கும் இடம் பொருந்தி மாறக்கூடிய செலவுகள் இருக்கும் என்றாலும், ஒரு செலவு சூத்திரத்தை நீங்கள் உருவாக்கிய பிறகு அதை மற்ற நாடுகளுக்காக எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும், இல்லையா? நம் நேரத்தை வீணாக்காமல் நேரடியாக விஷயத்திற்கு போகலாம். அடுத்த ஸ்லைட்டில் உங்கள் ஏற்றுமதி செலவு சுய விவரத்தை உருவாக்க நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய செலவு உருப்படிகளை நாங்கள் விளக்கப் போகிறோம். நீங்கள் விலையாக எவ்வளவு வசூலிக்கிறீர்கள் என்பது அந்த குறிப்பிட்ட ஏற்றுமதி சந்தையின் தன்மைகளைப் பற்றிய உங்கள் சொந்த மதிப்பீட்டின் அடிப்படையில் இருக்கும். ஏற்றுமதி விலை நிர்ணயம் பொதுவாக உள்நாட்டு செலவிலிருந்து துவங்குகிறது. செலவுகளை கணக்கிடும் போது நீங்கள் பின்வரும் கூடுதல் செலவுகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கூடுதல் லேபிள் மற்றும் பேக்கேஜிங் தேவைகள், போக்குவரத்து. நீங்கள் போக்குவரத்து செலவுக்கு பொறுப்பாக இல்லை என்றாலும், இறுதி வாங்குபவருக்கு எவ்வளவு விலை ஆகும் என்பதை புரிந்து கொள்ள இதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கூடுதல் காப்பீடு. காப்பீட்டுக் கொள்கைகள் மூலம் முழுமையாக பாதுகாக்கப்படாத எந்த சதவீதத்தையும் மறக்காமல் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். கூடுதல் வங்கி, நிதி மற்றும் வெளிநாட்டு நாணய கட்டணங்கள், சட்ட மற்றும் மொழிபெயர்ப்பு செலவுகள். இப்போது உங்கள் லாபத்தை சேர்க்கவும். இறுதியாக இறக்குமதியாளருக்கான விலையை காண ஏதேனும் சுங்கம் மற்றும் சுங்கமல்லாத தடைகள் இருந்தால் அவற்றின் செலவையும் சேர்க்கவும். இவற்றை கணக்கிட உங்களுக்கு உதவ சர்வதேச வர்த்தக மையம் வழங்கும் பல ஆன்லைன் கருவிகள் உள்ளன. அதில் ஐடிசியின் Market Access Map முக்கியமானது. இது நீங்கள் பரிசீலிக்கும் நாடுகளுடன் உள்ள வர்த்தக தடைகளை மதிப்பாய்வு செய்கிறது. ஐடிசியின் Lega Carta குறிப்பிட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது உங்கள் தயாரிப்புகளை பாதிக்கக்கூடிய பன்னாட்டு விதிகளின் உலகளாவிய நிலையை வழங்குகிறது. ஐடிசியின் Rules of Origin Facilitator சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்ட சுங்கம், வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் மூல விதிகள் குறித்த உலகளாவிய ஆதாரமாக உள்ளது. இந்த கருவி சில கிளிக்குகளில் உங்கள் தயாரிப்புக்கு வெளிநாட்டு சந்தைகளில் பொருந்தும் இறக்குமதி வரிகள், கிடைக்கக்கூடிய வரிவிலக்கு, விரிவான மூல விதிகள் மற்றும் சான்றிதழ் பெறும் நடைமுறைகள் ஆகியவற்றை அறிய உதவுகிறது. ஐடிசியின் Global Trade Helpdesk குறிப்பிட்ட பொருட்களை குறிப்பிட்ட நாடுகளில் இறக்குமதி செய்ய தேவையான கட்டாயமான விதிமுறைகளை காட்டுகிறது. இந்த கருவிகளுக்கான இணைப்புகள் கீழே உள்ள விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளன. பின்னர் இந்த விலை சம்பந்தப்பட்ட இறக்குமதி நாடில் போட்டியாளராக உள்ளதா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த செயல்முறையின் முடிவில் செலவுகள் மற்றும் விலையிடல் தொடர்பாக உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்றும், நீங்கள் தேர்ந்தெடுத்த சந்தைகளில் உண்மையில் போட்டியிட முடியும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு உலகிலேயே எல்லா நல்வாழ்த்துகளும்.
பார்த்ததற்கு நன்றி. நம்மை நேரடியாக தொடர்பு கொள்ள விரும்பினால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் இணையதள முகவரி மற்றும் என் மின்னஞ்சல் முகவரி இந்த ஸ்லைடிலும் கீழே உள்ள விளக்கத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். மேலும் உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை வளர்க்கும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திரையில் உள்ள சப்ஸ்கிரைப் லிங்கை கிளிக் செய்யவும். இதற்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள் என்று நினைத்தால் இந்த லிங்கை அவர்களுடன் பகிரவும். அடுத்த கட்டத்திற்கு தயாராக இருந்தால் பிளேலிஸ்டில் உள்ள அடுத்த வீடியோவை பார்வையிடுங்கள். அது இங்கேயே இணைக்கப்பட்டுள்ளது.